அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட அதிகாலை ஜெபம் 70வது நாள். அல்லேலூயா. இந்த நாளில் பாருங்க, நல்ல ஒரு கனி அதிகாலையில் தெய்வ சமூகத்தில் அந்த கனியை ஒரு ஆமென் வீடியோவாக போடும்படி கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். அல்லேலூயா. தேவ நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா உங்களுக்கு தான். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர். 69 நாள் முடிஞ்சு 70வது நாள் தேவன் உதவி செய்ததுக்காக கர்த்தரை நான் நன்றியோட ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நாளில் கூட தேவன் தாமே நமக்கு ஒரு வசனத்தை கொடுத்து நம்மை பலப்படுத்துவாராக. ஹல்லேலூயா.
ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
அல்லேலூயா. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி, ஆமீன், உன் பேரை பெருமைப்படுத்தி நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். அல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம ஆண்டவர் நம்ம பேரை பெருமைப்படுத்த வேண்டும். நம்ம அநேகர் மத்தியில் சாட்சியாக இருக்க வேண்டும். அநேக காரியங்களுக்காக நம்ம பிரயாசப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாருன்னா உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன். அல்லேலூயா. பெருமை ஆண்டவர் நம்ம பேரை படுத்த வேண்டும் என்றால் ஆண்டவரை நம்ம பெருமைப்படுத்தும் போது தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை அநேகருக்கு நம்ம சொல்லும் போதும், அதை அறிவிக்கும் போதும், அதை தெரிவிக்கும் போதும் நம்ம பேரை தேவன் என்ன பண்ணுவார்? பெருமைப்படுத்துவார். ஆவியானவர் தாமே நம்ம மத்தியில் அசைவாடுகிறார் என்ற ஒரு விசுவாசம் காணப்பட வேண்டும். அது மாத்திரம் இல்லை, இந்த நாட்கள் இந்த வீடியோக்கள் நான் ஏன் செடி பூக்கள் காய்கள் எல்லாம் போட்டிருக்கேன்னா, இது தேவனுடைய பேரை நாங்கள் பெருமைப்படுத்தும்படியாக இந்த வறண்டு போன இந்த நிலத்துல, வறண்டு போன இந்த பூமியில ஆண்டவர் இந்த கிராம ஊழியத்துல கர்த்தர் ஒரு தண்ணிக்கு ரொம்ப இந்த இடத்துல ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. ஆனாலும் தேவன் இன்றைக்கு நல்ல கனிகளையும் மரங்களையும், ஆமென். இது என்ன கனி என்றால், இதை பாருங்க, நீங்களே பார்த்தாலே தெரியும். இது எலுமிச்சை பழம். அல்லேலூயா. இங்கே எலுமிச்சை பழங்கள், மாதுளம் செடிகள், ஆமென், இந்த தென்னை மரங்க பாருங்க, நிறைய மருதாணி செடிகள், அதே பாருங்க நெல்லிக்காய் செடி, வாழை மரம், கிறிஸ்மஸ் ட்ரீ, அப்படிப்பட்ட அநேக காரியங்களை கர்த்தர் இந்த வறண்ட பூமியில கொடுத்துருக்காருன்னா பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் இந்த நாட்கள்ல இந்த செடிகளுக்கே இவ்வளோ ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து, வெயிலை கொடுத்து, மழையை கொடுத்து, தண்ணீர்களை கொடுத்து, காற்றை கொடுத்து, இவ்வளோ அழகான இடத்துல ஆண்டவர் ஒரு ஏதேன் தோட்டத்தை போல கனிகளையும் கொடுத்து கர்த்தர் நடத்துறாருன்னா, நம்ம வாழ்க்கையில கர்த்தர் நம்ம தேவைகள் அனைத்தையும் சந்திக்க வல்லவராக இருக்கார். பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்போதும் சோர்ந்து போயிடாதீங்க. அதிகாலை ஜெபத்துல ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. நமக்காக முன்குறித்த திட்டங்களை கர்த்தர் நிறைவேற்றுவார். அவர் தான் நம்மளை நடத்த முடியும். நம்மளால ஒன்று செய்ய முடியாது.
ஏனென்றால் அனைத்தையும் செய்து முடிக்கிற ஆற்றல் உள்ளவர். அவர் நம்ம கொண்டு வச்சிருக்கிற திட்டங்கள் ஒரு நாளும் தடைபடாது. நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிற ஜெபங்கள், நம்ம தேவ சமூகத்தில் அழுது கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபங்கள், போராடி ஜெபிக்கிற ஜெபத்துக்கெல்லாம் இந்த 2025ல கர்த்தர் புதிய வருஷத்துல நம் தேவன் நம்மளுக்கு ஒரு மிராக்களை 2025ல செய்வார் என்று விசுவாசத்தோடு இந்த அதிகாலை ஜெபத்தை நம்ம ஏறெடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த 70 நாளும் தேவன் எப்படி தான் நடத்துறாருன்னே எனக்கு தெரியல. அவ்வளோ ஒரு அற்புதமா ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை கொடுத்து கர்த்தர் நம்மை நடத்துறாருன்னா அவருடைய கிருபை, அவருடைய மகிமை, அவருடைய ஆசீர்வாதம் தான் எல்லாத்துக்கும் காரணம். இன்றைக்கு நம்ம தனிமையாய் காணப்படலாம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மள ஒரு கூட்ட ஜனங்களாய் மாற்றுவார், நம்மளுக்கு தேவைகளை அனைத்து சந்தித்து கொடுப்பார். எதை குறித்து கவலைப்படாதீங்க, கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். ஹalleluya. God bless you. கர்த்தர் பெரிய மிராக்கள் நம்ம வாழ்க்கையில செய்வார். ஹalleluya, ஹalleluya. தேவன் ஒருவருக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.